இந்த வீடியோவில் நம்ம ஆரோக்கியமாக ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு 7 பாயிண்ட் பார்க்கலாங்க. ஆரோக்கியங்கிறது தகுந்த உடல்நிலையோடையும் நல்ல மனத்தோடையும் நல்ல உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற ஒரு தன்மையோடையும் அதை உணர்ச்சிகளை பராமரிக்கிற ஒரு தன்மையோடையும் இருக்கிறது தான் ஆரோக்கியங்கிறது. நல்ல ஆரோக்கியத்துக்கு வந்து நம்ம நல்ல ஹேபிட்ஸு, நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம வச்சுருக்கிறது ஒரு முக்கியமாக இருக்குது. இதில் இந்த வீடியோவில் ஆரோக்கியமாக இருக்க ஒரு 7 முக்கியமான வழி சொல்கிறேன். மொதல் வழி என்னன்னா பேலன்ஸ்டு டயட்டு, தமிழில் சமநிலையான உணவு பழக்க வழக்கம் இருக்கணுங்க. அப்போ என்னத்தை சேர்த்தா சமநிலையான உணவு வரும்னு பார்த்தா எல்லா உணவு வகைகள்லேருந்தும் நம்ம சேர்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது காய்கறிகளை சேர்த்துக்கணும், பழங்களை சேர்த்துக்கணும், முழு தானியங்கள் ஹோல் கிரெயின்ஸ் அதையும் சேர்த்துக்கணும். அப்புறம் அரிய புரதங்கள் இருக்குல்ல, புரோட்டீன்லேயே கொஞ்சம் லீன் புரோட்டீன்னு சொல்லுவாங்கள்ல, அது என்னென்னு கேட்டால் மீன், பருப்பு இதெல்லாம் கூட சேர்த்துக்கணும். அப்புறம் ஆரோக்கியமான கொழுப்பு வகைகள், நல்ல கொழுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, முந்திரி விதைகளில், அப்புறம் வந்து நம்மளோட எண்ணெயில், இதில் எல்லாம் எண்ணெய்னா செக்கு எண்ணெய் சொல்கிறோம்ல, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அது மாதிரியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இல்லை ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை தவிர என்ன வந்து ஆரோக்கியத்துக்கு முக்கியம்னா இந்த மாதிரி பழங்கள், காய்கறிகள். ஒரு நாளைக்கு 5 வகையான பழங்கள் ராவா, ரானா பழங்கள் எப்போவுமே ராவாக தான் சாப்பிடுவோம், சமைக்க மாட்டோம். 5 வகையான பழங்களும் 2 வகையான காய்கறிகள் ராவா, காய்கறிகள்னால் இப்போ கேரட் மாதிரி காயை ராவாவே சாப்பிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு, அதை தவிர உணவில் வந்து காய்கறிகள்லாம் எப்போவுமே சமைச்சு போடுவோம்ல, அதையும் சேர்த்துக்கிறது ரொம்பவுமே ஹெல்த்தியான ஹேபிட்டாக இருக்கும். இதுக்கு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணி குடித்து நம்மளை ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறது. நாள் முழுவதும் ஒரு தண்ணி குடிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு வாட்டர் can எந்நேரம் வச்சுக்கிட்டு அதுலேருந்து குடிச்சிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அது ரொம்ப நம்மளோட உடலோட செயல்பாட்டுக்கும், நம்மளோட டைஜஷன், நம்ம செரிமானத்துக்கும், அப்புறம் நம்மளோட நீர்ச்சத்து ஹைட்ரேட் பண்ணுறதுக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது தவிர மூணாவது என்னன்னு கேட்டால் செயற்கை உணவையெல்லாம் தவிர்த்தணுங்க. அதிக சர்க்கரை இருக்கிற பானங்கள், அந்த பானங்கள்லாம் இருக்குல்ல, அது எதுன்னு நான் சொல்லலை, அந்த மாதிரி பானங்களையும் பொரித்த உணவுகள், ஃப்ரைடு ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குல்ல அது, அப்புறம் ஒரு பேக்கெட்டில் பண்ண ஸ்நாக்ஸ் இருக்குல்லங்க அது, இதையெல்லாம் ரொம்ப குறைச்சிக்கணும். ஏன்னா அது உடம்போட எடையை அதிகப்படுத்தி ஆரோக்கிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒழுங்காக உடற்பயிற்சி செய்யணும். நம்ம இதய ஆரோக்கியத்துக்காக ஒரு நடைப்பயிற்சியோ, இல்லை வந்து ஒரு ஜாகிங்கோ, இல்லை சைக்கிள் ஓட்டுறதோ, இல்லை நீச்சல், இது மாதிரி கார்டியோவுக்கு உண்டான பயிற்சியெல்லாம் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. இது தவிர நம்மளோட ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும். அதாவது தசையை ஸ்ட்ரென்த் வளர்த்ததுக்கான பயிற்சியெல்லாம் நம்ம செய்யணும். அது வந்து இப்போ எங்களாட்ட ஃபிசியோதெரபிஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சு செய்யலாம். அது தவிர ஸ்ட்ரெச்சிங், நம்மளை இப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த மாதிரி பார்க்குறப்போ யோகா, ஒரு மெடிடேஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம மன அழுத்தத்தை குறைக்கவும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போனால் மூணாவது பாயிண்ட் என்னென்னா, ஒரு நிம்மதியான ஒரு ஆழ்ந்த தூக்கம் நம்மளுக்கு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் 7லேருந்து 9 மணி நேரம் நல்ல தூக்கம் இருக்கிறது நம்மளுக்கு முக்கியமாக பார்த்துக்கோங்க. தூக்கம் உடம்ப நான் ஒரு பேடு ஒரு டிசீஸ்லேருந்து மீட்டு எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். டிசீஸ் வராமல் தடுக்கும். மனசை ஒரு தெளிவாக பராமரிக்கிறதுக்கும், தினசரியும் நம்ம ஆற்றல் கிடைக்கிறதுக்கும், அடுத்த நாள் வேலை செய்யறதுக்கான ஆற்றல் கிடைக்கிறதுக்கும், ஆற்றல் நிலச்சி இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. சிறந்த தூக்கத்தை நம்ம உறுதி செய்யணும் கண்டிப்பாக. அதே மாதிரியே படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபோன் பார்க்கறது, அப்புறம் ரொம்ப லைட்டிங்ஸில் இருக்கிறது, இதையெல்லாம் தவிர்த்தாலும் நம்மளுக்கு நல்லா தூக்கம் வரும். ஸோ தூக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மன அழுத்தத்தை பராமரிக்கணும். தியானம், ஒரு டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், ஆழ்ந்த சுவாசம், அப்புறம் தினசரி நம்மளோட நிகழ்வுகளை எல்லாம் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல பழக்கத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணி மன அழுத்தத்தை குறைக்கணும். அதை தவிர வேலை செய்கிறதுக்கு இடையில இடைவெளி எடுத்துக்கிட்டு நம்மளோட உடம்பையும் மனசையும் பராமரிக்க நம்ம ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். இடையில இடையில பிரேக்ஸ் எடுத்துக்கணும். தொடர்ந்து ஒர்க் பண்ணி நம்ம மன அழுத்தம் வர மாதிரியோ உடம்பு ஃபிசிக்கலாக ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரியோ பண்ணிக்கக்கூடாது. அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியமான உறவுகளை உருவாக்குறதும் நம்ம நோயற்ற வாழ்வு வாழ்கிறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. நமக்கு ஆதரவான, நம்மளை ஊக்குவிக்கிற நபர்களோட, நம்மளை மோட்டிவேட் பண்ணுறவங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களோட நம்மளோட உறவு வச்சுருக்கணும். நம்ம அவங்களோட ஒரு சுற்றுப்புற சூழலை நம்ம அமைக்கணும். ஆரோக்கியமான சமூக உறவுகள் நம்மளோட எமோஷன், உணர்ச்சி, எமோஷனல் வெல்பீயிங், நம்மளோட உணர்ச்சியோட நலனை ஊக்குவிக்க உதவியாக இருக்குது. அப்புறம் நம்ம சமூகத்தோட மக்களோட கொள்கிற தொடர்பு, அப்புறம் நம்மளோட எமோஷன்ஸ், அவங்க மேலே நம்மளுக்கு ஒரு அன்பு இருக்குன்னா அதை சும்மா மனசில் வச்சிருக்கக்கூடாது, வெளிக்காட்டணும். நம்மளோட உணர்ச்சியை திறமையாக வெளிப்படுத்தணும். நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் அழகாக இருக்கீங்க, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, நான் உங்களோட பேசிகிட்டு இருந்தால் டைம் போகிறதே தெரியல, இந்த மாதிரியெல்லாம் சொல்லி அதில் உறவுகளை மேம்பட வைக்கணும். உறவுகளை மேம்பட வச்சோம்னா அது நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமான மனநிலையும் உடல்நிலையும் நம்மளுக்கு கொடுக்குது. இதை தவிர எதுக்கும் உடம்புல ஏதாச்சும் இருக்குமோன்னு போய் ஒரு ஹெல்த் செக்கப்ஸ் பண்ணிக்கிறது, இல்லை ஒரு மருத்துவராக கலந்து ஆலோசிக்கிறது, என்ன மாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட்டு கலந்து ஆலோசிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வர்றதை விட முன்னாடி வந்து பார்த்துக்கிறது இன்னுமே ப்ரிவென்ஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான நல்ல பழக்கமாக இருக்குது. ஏழாவது வந்து கெட்ட பழக்கம், பாதகமான பழக்கங்களை தவிர்க்கிறது, பேடு ஹேபிட்ஸை வந்து தவிர்க்கிறது. அப்படி பார்த்தா புகையிலை வந்து ரொம்ப பேட் ஹேபிட்டாக இருக்குது. அப்புறம் அதிக அளவில் மது அருந்துதல், ட்ரிங்க் அதிக அளவில் பண்ணுறது, ஆல்கஹாலு, அப்புறம் ஸ்மோக்கிங், அதான் புகையிலைன்னு சொன்னேன். அப்புறம் போதைப் பொருள், நார்கோட்டிக் ட்ரக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் பயன்பாடு சுத்தமாக இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து உடல் நலனுக்கு ரொம்ப ரொம்ப தீங்கு விளைவிக்குது. இது தவிர பார்த்தா ஒரு பேட் கேரக்டரிஸ்டிக்ஸ் லைக் கெட்டது செய்கிறது, கெட்டவனாக இருக்கிறது, கிரிமினலாக இருக்கிறது, இல்லை வந்து ஒரு நெகட்டிவ் திங்கிங், எந்நேரமுமே நெகட்டிவாக யோசிக்கிறது, இல்லை மக்கள் மேலே அன்பே இல்லாமல் இருக்கிறது, யார் கூடயும் சரியாக பழகாமல் இருக்கிறது, தனிமையில் இருக்கலாம் தான், ஆனால் அதில் தீய பழக்கங்களையும் அடுத்தவங்களை கெடுக்கிற மாதிரியும் அடுத்தவங்களுக்கு ஹார்ம் பண்ணுற மாதிரியும் கேரக்டரிஸ்டிக்ஸோடு இருக்கிறது, இதையெல்லாம் வந்து தவிர்க்கிறது. போட்டி, பொறாமை, இதெல்லாம் தவிர்க்கிறது. அப்புறம் ரொம்பவுமே ஒரு சிக்கனம் இல்லை கஞ்சத்தனம், அதனால் அடுத்தவங்க மேலே அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி தவிர்க்கிறதும், சண்டையாக இருக்கிறதும், அடுத்தவங்களை கெடுத்து நம்ம வாழலான்னு நினைக்கிறது, இந்த மாதிரி பழக்கங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணுறதும் மனநலனுக்கும் உடல் நலனுக்கும் மிக முக்கியமாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.